யமனுடைய செய்தி சேவையே என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இதற்கான பயிற்சிகள் நடைபெறுகிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். அது என்ன பயிற்சி என்று சொன்னால், இருபதாயிரம் ஹூதிகள் நேரடியாக காசாவில் சென்று போராடுவதற்குரிய பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. யமனுடைய ஹஜ்ஜா பிராந்தியத்தில் இந்த பயிற்சிகள் நடைபெறுவதாக இன்றைக்கு அவர்கள் புகைப்படம் வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் நீங்க பார்க்கலாம். அவர்களுடைய ராணுவ பிரிவை சேர்ந்தவர்கள் தான் நிற்கிறார்கள். சுமார் இருபதாயிரம் பேருக்கு இதற்கான பயிற்சிகள் வழங்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. ஏன்னு கேட்டா, ஒரு ஏரியாவிலிருந்து இன்னொரு ஏரியாவுக்கு போகும்போது அந்த ஏரியாவினுடைய சூழலுக்கு ஏற்ற வகையில் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக பயிற்சிகள் கொடுப்பதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இது எந்த அளவு தூரம் சாத்தியம் என்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருந்தது. ஆனால் இவர்கள் போவதாக இருந்தால் இங்கிருக்கக்கூடிய யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் இந்த இடத்துக்கு போவதாக இருந்தால் அவர்களுக்கு இருக்கிற ஒரே வழி அவர்கள் ரெட் சீ வழியாக, செங்கடல் வழியாக பயணிக்க வேண்டும். செங்கடல் வழியாக அவங்க பயணிச்சாங்கன்னு சொன்னா மொத்தமாக இந்த ஏரியா வரும்போது இந்த ஏரியா ரெண்டு பகுதியாக பிரியும். ஒன்று சுயேஸ் கால்வாயை நோக்கி பயணிக்கும், இரண்டாவது இந்த இடத்துல இருக்கிற அவர்களுடைய ஈலாது துறைமுகத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய பகுதி. இந்த இடத்துல தான் ஈலாது துறைமுகம் இருக்கிறது. எனவே அவங்க இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னா இந்த ஏரியா வழியாக, அதாவது சினாய் பாலைவனம் வழியாக அவர்கள் நடைபவனியாகத்தான் உள்ளே நுழைய வேண்டி இருக்கும் என்பது ஒரு புறம். ஒன்றோ அவர்கள் இப்படி போக வாய்ப்பு இருக்கிறது, இல்லை என்றால் இவர்கள் ஏதோ ஒரு வகையில் ஈரான் வழியாக, ஈராக் வழியாக உள்ளே நுழைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்ல இல்லாவிட்டால் லெபனானுக்கு அவங்க போனாங்கன்னா விமானம் வழியாகவோ ஏதோ ஒரு வகையில் லெபனானுக்கு போனாங்கன்னா லெபனான் வழியாக அவர்கள் உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சுமார் இருபதாயிரம் பேரளவுக்கு அவர்கள் பயிற்சிகளில் ஈடுபடும் போது இவ்வளவு தொகையானவர்கள் விமானம் மூலமாக போவதற்கு வாய்ப்புகள் குறைவு. எனவே அவர்கள் இந்த வழியாக உள்ளே நுழைவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்கிறது என்று ஆய்வாளர்களால் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் அடுத்த கட்டம் போய் பார்த்தீங்கன்னா ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு மூமெண்ட், அவங்க இன்னார்தான்ங்கிற கரெக்டான ஒரு அறிவித்தல் இதுவரைக்கும் வெளியிடப்படலை. ஆனா ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு மூமெண்ட்டும் இன்றைக்கு தாங்கள் களத்திற்கு வந்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள். அது இரண்டாவது பார்ப்போம். இப்படி மும்முனையாக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட போகிறது. குறிப்பாக ஹிஸ்புல்லாக்கள் ஆல்ரெடி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், யமன்ல இருந்து ஹூதிகள் ஆல்ரெடி தாக்குதல் நடத்துறாங்க. இப்பொழுது ஈராக்ல இருக்கக்கூடியவர்களும் நாங்கள் தாக்குதல் நடத்த ஆரம்பித்து விட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். தலையிடிக்கு மேல் தலையிடி இஸ்ரேலுக்கு வந்து கொண்டிருக்கிறது. மூன்று பக்கமும் அவர்கள் மீது எக்ஸ்ட்ரா தாக்குதல் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லாத்துக்கும் முன்னாடி ஏற்கனவே அவர்களுக்கு ஹமாசுடைய தாக்குதல்களை தாக்கு பிடிக்க முடியாமல் இருக்கிறது. எனவே சுற்றி வளைக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேல். ஒன்றோ இதிலே இரண்டு விவகாரங்கள், ஒன்றில் இரண்டு தான் நடக்க முடியும். ஒன்றோ இத்தோடு இஸ்ரேல் இனிமேல் நாங்கள் தலை வைத்தும் படுக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு பாலஸ்தீனத்தை சுதந்திர தேசமாக அறிவித்துவிட்டு போக வேண்டும். அமெரிக்காவும் அதை அறிவித்துவிட்டு போக வேண்டும். அப்படி போனால் தான் பாபல் மந்தப் உள்ளிட்ட ரெட் சீ பகுதிகளில் அவர்களுக்கு தொழில் செய்ய முடியும், அவருடைய பிசினஸ் நடக்கும், அவர்கள் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லாவிட்டால் ஒட்டுமொத்தமாக ஹூதிகளும் அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களையும் அதே போன்று ஈராக்கில் இருக்கக்கூடியவர்களையும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஹமாஸையும் அங்கிருக்கக்கூடிய மற்ற படைப்பிரிவுகளையும் மொத்தமாக அழித்தால் மட்டும்தான் அவர்களால் இதை முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஆனால் இந்த ரெண்டுல எது லேசுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழுக்களை மொத்தமாக அழிப்பது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல என்பது இந்த யுத்தத்திலேயே நமக்கு தெரிய வந்துருச்சு. நடக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல. எனவே அவர்களுக்கு ரொம்ப ஈஸி என்னன்னா, கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஈஸி வழி இந்த தாக்குதல்களை நிறுத்திவிட்டு பாலஸ்தீனத்தை சுதந்திர தேசமாக கொடுப்பதுதான். இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய வழியாகத்தான் இது தென்படுகிறது. இது அங்குதான் இறுதியில் போய் முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தற்போது ஹூதிகள் இப்படி ஒரு பயங்கரமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்பது மட்டுமல்லாமல், எங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் செங்கடல் பற்றி எரியும் என்பதை மிக அழுத்தம் திருத்தமாக ஹவுத்திகள் சொல்லி இருக்கிறார்கள்.